ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் பச்சை பட்டாணியில் சப்பாத்தி பூரி ரெண்டும் செய்ய போகிறேன். நான் ஒரு கப் அளவு பச்சை பட்டாணி எடுத்துகிட்டு ஒரு பச்சை மிளகா ஒரு மூணு அல்லது நாலு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை கொத்தமல்லி தழை போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டேன் நான். இஞ்சி பூண்டு தனித்தனியாக கூட போடலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு திருப்பி தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிடணும். அது பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுட்டு ரெண்டு கப்பு கோதுமை மாவு ரெண்டு கப்பு போட்டுட்டு அரைச்சதையும் அதில் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிடணும். சப்பாத்திக்கு பூரிக்கெலாம் பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அந்த ஈரமே போதும். வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம், பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். மிக்சி ஜார் இருக்குது இல்லைங்களா, அதை கழுவி விட்டு பிசைஞ்சிக்கலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சிடலாம். இந்த அளவு சாஃப்டாக பிசைஞ்சிட்டு எண்ணெய் தடவி மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறின அப்புறம் எடுத்து நம்ம சப்பாத்தி எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன் நான். நார்மல் சப்பாத்தி எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான். ஒரு நாலு சப்பாத்தி பூரி ரெண்டுமே செய்யலாம். இப்போ எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு உருண்டை பண்ணி வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுன்னு நம்ம திரட்டலாம். நான் கீழே அப்படியே நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா அப்படியே சப்பாத்தி திரட்டி எடுத்து வச்சுடுவேன் நான். நார்மலாகவும் திரட்டலாம், மடித்து போட்டும் திரட்டலாம். நம்ம விருப்பப்படி எப்படி வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒன்று இந்த மாதிரி செய்கிறேன், ஒன்று ப்ளைனாக செய்கிறேன். இந்த மாதிரி செய்தாலும் நல்லாயிருக்கும், மடிப்பு மடிப்பாக இருக்கும். இன்னொன்று வந்து நார்மலாக அப்படியே ரவுண்டாக செஞ்சிடுறேன். இது வந்து ரவுண்டாக செய்துட்டு ரவுண்டு பண்ணிக்கலாம். ஒரு டப்பா மூடி எடுத்து ரவுண்டாக நம்ம கட் பண்ணிக்கணும்னா அப்படியே ரவுண்டாக வரும் பார்க்குறதுக்கு. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இருந்தால்.
இது போல் ரெடி பண்ணிக்கலாம். எந்த மாடலில் வேணாலும் சப்பாத்தி திரட்டி வச்சுக்கலாம். இப்போ நான் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடுறேன். தோசைக்கல் நல்லா சூடு ஏறினதும் நார்மலாக சப்பாத்தி எப்படி செய்வோமோ அதே மாதிரி ஒரு ஒரு சப்பாத்தியை போட்டு எடுத்துக்கலாம். இது போல் பட்டாணி இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு செய்து கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம போட்டுட்டோம்னா அவங்களுக்கு தெரியாத சாப்பிட்டுடுவாங்க. தனியாக நீ பட்டாணி செஞ்சு கொடுத்தோம்னா ஒரு சில குழந்தைங்க எடுத்து வச்சுடுவாங்க. இந்த மாதிரி சப்பாத்தி, பூரி இது போலெல்லாம் போட்டு நம்ம செய்து கொடுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இதே மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து குட்டி குட்டி சப்பாத்தியாக செஞ்சோம் இல்லைங்களா, அது நல்லா நாலாக மடித்து கர்ச்சீஃப் மாதிரி சுருக்குனா கூட அந்த சப்பாத்தி கசங்களை அப்படியே இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பூரி செய்யலாம். நம்ம பூரியும் அதே மாதிரி தான். நம்ம ஒன்று ஒன்றா போட்டோம்னா நல்லா பஃப்னு வந்துடும். பூரியும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக.
பச்சை பட்டாணியில் பச்சை மிளகா, கொத்தமல்லி தழையெல்லாம் போட்டு, இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு சப்பாத்தி, பூரி ரெண்டுமே செய்யலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பட்டாணி விருப்பம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்து போட்டுக்கலாம். நான் ஒரு கப் அளவு தான் போட்டேன். இன்னும் வேணும்னா சேர்த்து போட்டுக்கலாம். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.